ஹாய் வணக்கம் நம்மளே. இன்றைக்கி விஜய் டைரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, திருநெல்வேலி மாவட்டம் ஊத்துமலை பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாலபட்டிராமபுரம் அப்படிங்கக்கூடிய ஊர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக் ராஜன் மற்றும் அவர்களோட நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிரி மற்றும் அன்பு அப்படிங்கக்கூடிய பிரதர் ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா மாடுக்கு நம்மகிட்ட வந்திருந்தாங்க. அவரோட யூடியூப் சேனல் மற்றும் இன்ஸ்டாகிராமை ரொம்ப நாளாக வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா முன்னே அவங்க ஊருக்கு வந்து நம்ம ஒரு தலையத்து கிடேரி கொடுத்துருந்தோம். அந்த கிடேரி அவங்க அவங்க ஊரில் நல்ல கறவை வந்து கொடுத்ததால அவங்ககிட்டையும் கேட்டு தெரிஞ்சு நம்மகிட்ட வந்திருந்தாங்க. வந்திருந்தோடனே ஃபஸ்ட்டு மாடாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இதான் பிடிச்சிருந்தது. அழகான ஜெர்சி தலையத்து கிடேரி, அதுவும் ரெண்டு பல்லுலேருந்து நாலாவது பல்லு பருவத்தில் ஒரு அழகான கிடாரி. கிட்டத்தட்ட எல்லா விதமான தட்பவெப்பநிலையும் நல்லா தாங்கக்கூடிய ப்ரீடில் ஒரு சூப்பரான ப்ரீடு. நம்மகிட்ட வந்து மாடு வாங்க வந்தோடனே ஒரே விஷயத்தான் சொன்னாங்க. மாட்டை பொறுத்தவரையில் பெண்கள் கையில் நல்லா மேய்ச்சல் முறையில் நிற்கணும். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அவுத்து கட்டுறதுக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தீவனம் வைக்கிறதுக்கு செட் ஆகணுங்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதன் பேராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாடை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருந்தோம். தலையத்து கிடையாது தான். ஒரு 10 வருஷ காலங்களுக்கு அவங்க மாடுகளை மாற்ற வேண்டிய தேவைகள் கண்டிப்பாக இருக்காது. பெரும்பாலும் நம்ம டைரி ஃபார்முக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கிட்டத்தட்ட டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நம்ம Vijay dairy farm எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. நம்மளோட கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 15லேருந்து ஒரு 30 மாடு வரைக்கும் எப்போதுமே அவைலபிளாக இருக்கும். அளவுக்கு அதிகமான செனை மாடுகள் நம்மகிட்ட இருக்கும். கிட்டத்தட்ட 2 நாள் 3 நாள் கன்று போடக்கூடிய பருவத்தில் ஒரு நல்ல மாடுகள், அதுவும் இளம் மாடுகள் தான் நம்மகிட்ட இருக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி இளம் மாடுகள் வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. கார்த்திக் ராஜன் பிரதருக்கு இந்த மாடு நல்லா சக்ஸஸ் பண்ணிவிட்டு அது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரிலேட்டிவை நம்ம பண்ணைக்கு கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அவங்க கன்று மாடு தான் வேணும்னு வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு அப்புறம் கால் பண்ணி கன்று மாடு இருக்கான்னு கேட்டிருந்தாங்க. நம்மளும் அனுப்பி வச்சுருந்தோம். அந்த மாடு நல்லா சக்ஸஸ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட நான் கொடுத்து இப்போது ஒரு 12 நாளுக்கு மேலே இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து நம்மகிட்ட மாட்டுக்கு வந்து திரும்ப ஒரு காளை கன்று போட்டிருந்த மாடை ஒரு மாடை வாங்கிட்டு போயிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிடுறேன்.